அட்ரஸ் மூணாவது தெரு தானடா?
ஆமா ஆமா.
ஐயா ஐயா, அந்த கடையில ஒரு பொண்ணு அடிச்ச அடிச்ச அது பேர் என்ன?
கற்பனா.
கற்பனமா?
கற்பனா.
கற்பகமா?
ஆமா.
வயசு என்ன சொல்லுங்க ஐயா?
வயசு தானே பதினாறு.
பதினாறா?
ஆமா,
வயசான வயசு. உங்க வீட்டுல ஏதாவது கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க இருக்கா?
எங்க பொண்ணை பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம்.
இங்கே இருக்கு, அங்க வரவே இல்லையே.
எங்கேங்க அங்க வந்தா புடிச்சுக்குவாங்க.
ஏன் கடன் ஏதாவது வாங்கியிருக்கிற?
இல்லைங்க, என் மேல அவளை பெரிய சின்ன தம்பி நல்லா அடிச்சுங்க.
ஆமா, ஆடுறாங்க.
ஏன் ஆட்டம் உங்களுக்கு பிடிக்காதா?
கட்டின பொண்டாட்டி வீட்டுக்கு வந்தாளான்னு அந்த கவலையை காணும். ஊர்ல இருக்கிறவங்க தான் கவலைப்படுறாங்க.
வாஸ்தவம் தான்.
நாளைக்கு நான் கிருஷ்ணாபள்ளி போறேன். ஒரு
அப்படியா? அப்படியே ராவ் பகதூர் பார்த்து அந்த பெண் பரீட்சையெல்லாம் எழுதி முடிச்சாச்சா, எப்போ இங்க அனுப்ப போறாங்க அப்படின்னு ஜாடமாடையா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
இவ்வளவு சொன்னா போதாதுங்களா? ரெண்டு நாள் தங்குறேன், ராவ் பக்தூர் என்னன்னு கேட்கிறேன். உங்களுக்கு விஷயத்தை நூறு ரூபாய் செலவழிச்சு ஒரு பெரிய தஞ்சி அடிக்கிறேன். என்ன போயிட்டு வரதுக்கு செலவு இருநூறு ரூபாய் ஆகும் போது.
பணத்தை பத்தி ஏன் கவலைப்படுற?
சரி, வந்து வாங்கிக்கிறேன், போயிட்டு வரேன்.
காரியத்தை முடி.
ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணணும், ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணணும்.
எதிரியா
ஓ, நீங்க உட்காராம நான் உட்காந்துட்டேன்னு கோச்சிக்கலாம். உட்காருங்க.
எதிரி என்ன?
என்னைக்கு இது மாதிரி சொன்னதில்ல, உண்மையா கேட்குறீங்களா?
எதுக்காக இங்க வந்த? நான் கேட்கறது பதில் சொல்லு. எதுக்காக இங்க வந்த
உங்க பொண்ணு ஏதோ பரீட்சையில பாக்கி இருக்கு எழுதுறது, எழுதி முடிஞ்ச உடனே நீங்க அனுப்புறதா?
அப்படின்னு கோபாலன் சொன்னானா?
கோபால் தான், கோபால் அங்கேயும் பொண்ணு இங்கேயும் இருக்க, என்னன்னு பார்த்துட்டு வான்னு ஜமீன்தார் அனுப்பிச்சார். சார்
உங்க ஜமீன்தார் கிட்ட அவர் பையன் அழகுன்னு சொல்லு.
அயோக்கிய தென்னமா ரெண்டும் பெரிய மனுஷன், யார் செஞ்சாலும் கண்டானுமா?
ஏன் இப்படி ஆத்திரத்துல எல்லாத்தையும் அள்ளி கொட்டுறீங்க?
நீ பேசாத, சும்மா.
இப்ப எதுக்கு இந்த விவகாரம் எல்லாம்?
விவகாரம்னா விவகாரம் தான், எதையும் மூடி வைக்க கூடாது, உடைச்சிடணும். இந்தாயா இந்த லெட்டர் படிச்சு பார்.
இதனால என்னென்ன விபரீதம் உண்டாக போகுதோ.
வர்றது வரட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இந்த ராவபகதூர் யாருங்கிறது இந்த ஜமீன்தார் தெரிஞ்சுக்கணும்.
ஐயோ, அடப்பாவி ராஜ்வாடா படிக்காதவன் எம்ஏ டிகிரி வாங்கினவனாச்சு.
சூதுவாது தெரியாத சாது பத்திரமாச்சு தங்க அவனை போய் மொரட குடிகார பையன் எழுதி வச்சிருக்கானே. எந்த முட்டா பையன் அவன் எழுதுறது?
வேற எவையா எழுதுவா? அந்த கோபால் தான்.
என்ன லாபம் உருவாய் புரியாம பேசுறீங்க? அண்ணன் மேல தம்பிக்கு என்ன உயிர் இப்படி எழுதுவானோ?
எல்லாம் வேஷம். அவன் என் பொண்ணை பார்த்த உடனே அண்ணனை மறந்துட்டு தானே கல்யாணம் பண்ணிடலாம்னு தந்திரமா இப்படி செய்திருக்கான்.
கொஞ்ச நேரம் பேசாம இருங்களேன். இப்ப என்ன ஆயிடுச்சு?
இனிமே என்ன ஆக வேண்டியிருக்கு?
இனிமே தான் எவ்வளவோ ஆக வேண்டி இருக்கு. இதையெல்லாம் ஆறு அமர யோசிச்சு செய்யணும். ஐயா, நடந்தது நடந்து போச்சு. கை தவறி விழுந்த பாத்திரம் உடைஞ்சு போகல, கொஞ்சம் நசுங்கி போச்சு. அதை தட்டி அழகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான்.
என்ன அழகா சொல்றீங்க அம்மா. நான் இது வரைக்கும் ஆயிரம் கல்யாணம் பண்ணியிருக்கேன், ஒண்ணுல கூட ஒரு சிக்கல் ஏற்பட்டது இல்லம்மா. ஆனா அதெல்லாம் சின்ன இடம், இது கொஞ்சம் பெரிய இடம். இதுல என்னமோ ஒரு சிக்கல் விழுந்துடுச்சு. என்ன செய்யணுமோ சொல்லுங்க, நான் செய்யறேன்.
காதும் காதும் வச்சாப்புல இதெல்லாம் நம்மோட இருக்கட்டும். நீங்க எப்படியாவது மீனாவோட புருஷனை சமாதானப்படுத்தி இங்க அனுப்புங்க. நாங்க எதையும் கண்டுக்காம பொண்ணு அவரோட அனுப்பி வச்சிடுறோம்.
அழகான யோசனை.
இந்தாயா, இனி என் பொண்ணு அந்த வீட்டுல எடுத்து வைக்காது. இந்த லெட்டரை கொண்டு போய் ஜமீன்தாருக்கு காட்டு.
ராப வருவாய், அவசரப்படாதே, பதறாத காரியம்.
நிறுத்தியா? நீ எனக்கு புத்தி சொல்ற? இந்த பார், இந்த லெட்டரை கொண்டு போய் ஜமீன்தாருக்கு காட்டாம ஏதாவது பித்தலாட்டம் பண்ண உன்னை கட்டி போட்டு உரிச்சு விடுறேன் பார்.
உங்க குடும்பத்துல உண்டாகிற கோளாறுக்கு நம்மளை கட்டி போடுறேன்றாரு.
இது என்ன அக்கிரமம்? இப்படி மொட்டை கடதாசி எழுதுற துரோகிகளும் உலகத்துல இருக்காங்க.
இந்த மாதிரி ஆளுங்க தாமா நாட்டில இப்ப எக்கச்சக்கமா இருக்கிறாங்க.
அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
நான் எப்படிமா ஒருத்தரை சொல்றது? ஆனா ராவ் பகதூர் ஒரு ஆளை சொல்றாரு.
யார் அது?
உங்க விரலை கொண்டு உங்க கண்ணை குத்த நான் விரும்பலைங்க.
சும்மா விளங்கும்படியா சொல்லையா?
சொன்னா உங்களுக்கு வேதனை, சொல்லலைன்னா அந்த ஆள் என் மேல பாய்வான். தர்ம சங்கடம் என் வேலை.
பரவாயில்ல, தைரியமா சொல்லையா.
இந்த மொட்டை கடுதாசி எழுதினதே உங்க கோவாடா.
கோபால் என் பிள்ளையா? இருக்காது, இருக்கவே இருக்காது. இதை நான் நம்பவே மாட்டேன்.
நானும் தான் நம்பல. ஆனா ராவ் பகதூர் என்ன சொல்றார் தெரியுமா உங்களுக்கு? கோவால பொண்ணு பார்க்க போன போது அந்த பொண்ணை தானே கட்டிக்கலான்னு முடிவு செஞ்சு இப்படி ராஜு மேல கடுதாசி எழுதி இருக்கிறாராம். இது தெரியாம ராவ் பகதூர் ஏமாந்து போய் பொண்ணை கோவாலனுக்கே கொடுத்துட்டாராம்.
அப்படியா?
இது மட்டுமா? பொண்ணு பார்க்க போன இடத்துல
இவர் பெரிய பிஏ படிச்சவர் மாதிரி இஷ்டையில இப்படி நின்னு பார்த்தாராம். முதல் நாள் ஏதோ பொண்ணுக்கிட்ட எக்கச்சக்கமா முரட்டுத்தனமான வார்த்தைகளை விட்டுருப்பார் போல இருக்கு. மறுவுக்கு போன இடத்துல தன் புட்டு எங்க வெளியாயிடுமோ சொல்லாமே ஓடியாந்துட்டாராம்.
அதான் இந்த பையன் தனியா வந்துட்டான். கேட்டதுக்கு மீனாவுக்கு பரீட்சைன்னு சொன்னானே, இப்பத்தான் புரியுது. இந்த லெட்டரை பார்த்த பிறகுதான் ராஜு வேண்டாம்னு கோபாலைய மாப்பிள்ளையாக்கிக்க ராவ் பகதூர் தீர்மானம் பண்ணிருக்கார். இவ்வளவையும் செய்துட்டு ராஜு கல்யாண விஷயத்துல அக்கறை உள்ள மாதிரி நடிச்சு எல்லாரும் ஏமாத்திட்டான் அயோக்கிய பையன்.
அப்படி சொல்லாதீங்க. என் வயித்துல பிறந்தது ஒரே ஒரு பிள்ளை. அவன் படிக்காதவன் சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். ஆனா அயோக்கியன்னு யார் சொன்னாலும் நான் ஒத்துக்கவே மாட்டேன். எந்த ராஜுவை தன் கூட பிறந்த அண்ணன் போல பாவிச்சு அவன் மேல உயிரையே வச்சிருக்கானோ அந்த ராஜுவை பத்தியா இப்படி எழுதுவான்?
கையில கடுதாசி இருக்கு, இதை விட வேற என்ன ஆதாரம் வேணும் உனக்கு? சொல்லுயா.
இது பெரிய இடத்தையும் மேட்டர், இதுல இன்டர்பியர் நான் பண்ணக்கூடாது. என் எலும்பை என்னிடுவீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. நான் வீட்டுல போய் தூங்குறேன்.
மங்களம், மங்களம், ஏ கோபால் வரங்க.
பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் மீனா அனுப்புறதா ராவ் பகதூர் சொன்னாரா? என்னடா முழிக்கிற?
ஆமா,
இந்த லெட்டர் நீ தான் எழுதின? என்னடா பாக்குற? இந்த லெட்டர் யார் எழுதுனது? உண்மையை சொல்லு. இந்த கடுதாசி எழுதுறது நீதானே? பாருடா, நல்லா பாருடா. ராஜு பத்தி இந்த மொட்டை கடுதாசி எழுதுனது நீதானடா? நீதானடா எழுதுன?
எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அண்ணனை பத்தி நான் எழுதுறதாவது?
உன்னை தவிர வேற எவனுக்கு நான் இந்த தைரியம் வரும்?
எழுதுறேன், நான் எழுதுறேன்.
உண்மையை சொல்லு.
அண்ணன் மேல ஆணையா சொல்றேன், நான் எழுதுறேன்.
இல்லையா? அவன் மேல ஆணை இடத்துக்கு நீ யாரா? நான் கட்டிக்க வேண்டிய பெண்ணை உனக்காக விட்டு கொடுத்த தியாகிடாம, அதனால அவனுக்கு நல்ல மனைவி வாச்சு. துரோக புத்தி உள்ளவன், அதனாலதான் உனக்கு இப்படி ஒரு மனைவி வாச்சு. உன் வாழ்க்கை பாலவரமா போச்சு.
அப்போ என்ன ஒண்ணு சொல்லாதீங்க, உங்க கையாலே என்னை கொன்னுடுங்க.
உன்னை நீயே கொண்டுட்டு அப்புறம் நான் என்னடா உன்னை கொல்றது? துரோகி, குடும்பத்துக்கே களங்கத்தை உண்டாக்கி விட்ட. உன் முகத்தை பார்க்கவே எனக்கு வெக்கமா இருக்குடா.
கோபால், கோபால், என்னடா இது?
அண்ணன்,
ஏன் அழுகுற? டேய் கோபால், என்னடா,
நீ எனக்கு யார்?
ஏன் அப்படி கேக்குற?
கேட்டதுக்கு பதில் சொல். நீ எனக்கு யார்?
உன்னுடைய அண்ணன்.
உன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியுமில்ல?
ஆமா
உன் உடம்புல ஒரு சின்ன எறும்பு கடிச்சா கூட என்னால அதை தாங்க முடியாதுன்னு உனக்கு தெரியுமில்ல?
தெரியும்.
நான் இது வரைக்கும் உன்னுடைய இஷ்டத்துக்கு விரோதமா நடந்திருக்கேனா?
இல்ல
என் மனசுல ஒரு சின்ன விஷயம் தோணுனா கூட அதை உன்கிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா,
உன்னை பத்தி நான் கெட்ட விதமா பேசினேன் எழுதுனேன்னு யாராவது சொன்னா நீ நம்புவியா?
நீயே நினைச்சாலும் நான் நம்ப மாட்டேன்.
ஆனா அப்பா சொல்றாரு உன்னை பத்தி நான் கெட்ட விதமா மொட்டை கடிதம் எழுதுறேன். இதப்பா, யாரோ ஒரு அயோக்கிய உன்னை பத்தி தவறா மீனாவோட அப்பாவுக்கு எழுதியிருக்கான். மீனாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நான் தான் இப்படி எழுதியிருக்கேன்னு சொல்லி ராபகதூர் இந்த கடுதாசிய கைலாசத்துக்கிட்ட கொடுத்து அப்பா கிட்ட அனுப்பிச்சிருக்கார். அப்பாவோட உண்மை நினைச்சு என்ன அடிச்சுட்டேன்.
என்ன அடிச்சுட்டாரா?
அப்பா அடிச்சதை பத்தி கூட நான் கவலைப்படலாண்டி. ஆனா அண்ணனை பத்தி நான் தப்பா எழுதுறேன்னு சொல்றாங்களே, அதை தர என்னால சகிக்க முடியல.
எங்க அதை எப்படி கொடுங்க. என்னங்க, கல்யாணத்துக்கு முந்தி நீங்க என்ன பெண் பார்க்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் உங்க தம்பியை பத்தி இதே மாதிரி ஒரு மொட்டை கடிதாசம் எங்க அண்ணனுக்கு வந்தது.
அப்படியா?
ஆமா, அந்த கடிதாசுல இருந்த அதே விஷயம் தான் இதுலயும் இருக்கு. பேரு தான் வித்தியாசம். அதுல உங்க பேர் இருந்தது, இதுல இவங்க பேர் இருக்கு. உங்க ஒத்துமையை கெடுக்கணும், நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும்னு யாரோ திட்டம் போட்டு செய்திருக்காங்க.
அப்படிப்பட்ட ஆளுங்க யாரும் நம்ம ஊர்ல இருக்கிறதா தெரியலையே.
சும்மா இருந்த நீ, இதெல்லாம் உனக்கு விளங்காது. வெளுத்ததெல்லாம் பாலின்னு நினைக்கிற நீ. அண்ணி, அந்த லெட்டர் கொண்டாங்க.
கோபால், அந்த லெட்டர் கொடு, அது என்கிட்டயே இருக்கட்டும்.
இல்ல இல்ல, என்கிட்டே இருக்கட்டும். இதை எழுதுனது யாருன்னு கண்டுபிடிச்சு அப்பாவுக்கு முன்னால் அந்த அயோக்கிய பயல தூள்ல கட்டி வச்சு நான் பட்டைய கலப்புல என் பேர மாட்டலையே.
யார் அண்ணா? நீயா?
ஆமா கோபால், நான் தான்.
இந்த இடத்துல எங்க வந்த?
ஒண்ணும் இல்ல, உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன வாக்கு வந்துட்டு அங்கே என்ன பண்ற?
ராத்திரில தூக்கம் வரல, ஏதோ புத்தகம் எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
இங்க ஏது புஸ்தகம் எல்லாம் உன் ரூம்ல எல்லாம் இருக்கு.
ஆமா, இருட்டுல வழி தவறி வந்துட்ட போல் இருக்கு.
என்ன எழுப்பி விட்டுருந்தா நான் எடுத்து கொடுக்குறேன்.
இல்ல இல்ல, உன்னை ஏன் டிஸ்டர்ப் பண்ணா, நீ தூங்கப்பா.
மொட்டை கடுதாசி இது அண்ணன் எடுக்க வேண்டிய காரணம்
கோபால், அந்த லெட்டர் கொடு, அது என்கிட்டயே இருக்கட்டும்.
அப்படின்னா அண்ணன் இதை திருடிக்கிட்டு போக வாங்கி வந்தது.
கோபால், ராஜு இந்த நேரத்துல ஏன் வந்துட்டு போறான்?
சும்மா வந்துட்டு போறேன்.
அதென்ன கையில?
இதான் அந்த மொட்டை கடுதாசி.
அத பாக்கல, கொடுக்கு.
நீ பார்க்க வேண்டாம்.
சும்மா கொடுப்பா.
எனக்கு தெரியாம இதை எடுத்துக்கிட்டு போலான்னு அண்ணன் வந்திருக்கிறார். ஏன்னு எனக்கு புரியல.
தம்பி, இது ராஜுவோட கையெழுத்து மாதிரி இருக்கு.
நீ ஒரு பைத்தியம்.
ஆமாப்பா, ராஜு பட்டணத்துல படிச்சுட்டு இருக்கும் போது உங்க அப்பாவுக்கு எழுதுற கடுதாசி எல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
இத பாரு, மீனாவை நான் பெண் பார்க்க போனப்ப அண்ணன் எனக்கு எழுதி கொடுத்த கேள்வித்தாள்.
இது என்ன பாத்தியா? ரெண்டு கையெழுத்து ஒரே மாதிரி இருக்கு. சந்தேகமா இல்லை, இது அவன் எழுதுறதுதான்.
இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது. கல்யாணத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு மொட்டை கடுதாசி அண்ணி வீட்டுக்கு வந்ததாகவும் அதுல என்னை பத்தி ரொம்ப மோசமா எழுதியிருந்ததாகவும் அண்ணியே என்கிட்ட சொன்னாங்க.
தம்பி, எனக்கு எல்லாம் விளங்கிடுச்சு. இதெல்லாம் ராஜுவோட வேலை. அவன் ஏதோ திட்டம் போட்டு தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுக்கிறதுக்காகத்தான் இப்படி செஞ்சிருக்கான். அவசரத்திலையும் பதட்டத்திலையும் உங்க அப்பா இதை கவனிக்காம கைலாசத்தை விட்டே படிக்க சொல்லி உன்ன குற்றவாளி ஆக்கிட்டார்.
அண்ணனுக்காக நான் எதையுமே தியாகம் செய்ய தயாரா இருக்கும்போது இப்படி ஒரு பயங்கர எண்ணம் அவருடைய மனசுல எப்படி உண்டாச்சு? தன்னுடைய விருப்பத்தை என்கிட்ட சொன்னா நான் அதை நிறைவேற்றி வைக்க மாட்டேன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு என் மேல நம்பிக்கை குறைஞ்சு போச்சா?
தாய் தகப்பனை இழந்து அனாதையா கிடந்தவனை எடுத்து வளர்த்து ஆளாக்கினதுக்கு அவன் செய்ய வேண்டிய கைமாறு இப்படி ஒரு துரோகமா இருக்கும்னு நான் கனவு கூட காணல.
தம்பி, இப்ப இந்த கடுதாசியை உங்க அப்பா கிட்ட காட்டு. நீ குற்றவாளி இல்லை என்றதை நிரூபிச்சிரு.
அம்மா வேண்டாம் வேண்டாம், அண்ணா அவசரப்பட்ட மாதிரி நீ அவசரப்படாத. அண்ணனுடைய அவசரத்தினாலே கேவலம் நான் தான் பாதிக்கப்பட்டேன், பரவாயில்ல. ஆனா உன்னுடைய அவசரத்தினால நம்ம குடும்பமே பாதிக்கும்.
கோபால், உன்னுடைய வாழ்க்கை அநியாயமா பாதிக்கப்பட்டதும் இல்லாம உனக்கு கெட்ட பேரும் உண்டா இருக்கிறத பார்த்து நான் எப்படியப்பா சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும்?
அம்மா கெட்ட பேர் வந்ததுன்னு வந்துட்டு அது என்னோட போகுது. ஆனா இப்ப நான் நல்லதுன்னு நிரூபிக்க போனா அண்ணன் செய்திருக்கிற காரியம் எல்லாம் அப்பாவுக்கு தெரிஞ்சது. பிறகு அப்பாவுடைய அன்பு அண்ணன் இழந்துட வேண்டி வரும். யோசிச்சு பாருமா, எனக்காவது நீ அப்பாவும் இருக்கீங்க. நீ திட்டினா அப்பா சமாதானம் சொல்லுவார், அப்பா திட்டினா நீ சமாதானம் சொல்லுவேன். நாம எல்லாருமே சேர்ந்து அண்ணனை திட்டினா அவருக்கு யாருமா சமாதானம் சொல்லுவோம்? அவர் எங்க போவார்? அம்மா, அண்ணன் அண்ணன் ஒரு கோழை அம்மா. அண்ணிய பெண் பார்த்துட்டு வந்து அந்த பெண் தான் தனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல வெட்கப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தவறு செஞ்சுட்டார். ஆனா இதனால நான் பாதிக்கப்படுவேன்னு தெரிஞ்சிருந்தா நிச்சயமா அவர் செஞ்சே இருக்க மாட்டாருமா, செஞ்சே இருக்க மாட்டார்.
இல்ல கோபால், நீ ஆயிரம் சமாதானம் சொன்னாலும் சரி, நான் கேட்க மாட்டேன். உங்க அப்பா கிட்ட இதை காட்டி என் வயிற்றுல பிறந்த பிள்ளை உத்தமனை நிரூபிச்சாதான் எனக்கு ஆறுதல் கிடைக்கும். அது வரையில என் மனசுக்கு நிம்மதியே கிடைக்காது.
அம்மா நான் சொல்றது கேளு. உனக்கு ஒரு மக இல்லையேங்கிற குறைய அண்ணி தீர்த்து வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு நீ தாய் மாதிரி, எனக்கு அவங்க தாய் மாதிரி. ஒரு தாய் தன் மகன் கிட்ட காட்டுற பாசத்தை விட எத்தனையோ மடங்கு அதிகமா அவங்க என்கிட்ட பாசம் காட்டுறாங்க. அந்த அண்ணியும் அண்ணனும் சந்தோஷமா இருக்காங்க. அதை நாம கெடுக்க வேண்டும். ஒற்றுமையா இருந்த குடும்பத்துல இப்படி ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சுன்னு வெளியே தெரிஞ்சா எல்லாரும் நம்மளை கேவலமா பேசுவாங்க அம்மா, கேவலமா பேசுவாங்க. உன் கையை பிடிச்சு கேட்டுக்கிறேன், அண்ணன் மேல கருணை காட்டுமா.
யாருக்கு கருணை காட்டுறது? என் பிள்ளையோட பிள்ளையா சேர்த்து நிலாவை காட்சி சோறுட்டின என் வயிற்றுல நெருப்படி கொட்டி என் வாழ்க்கையையும் பாழாக்கிற அந்த பாவிக்கு நான் கருணையே காட்ட
அம்மா, உன்னுடைய தாய் உள்ளத்தின் தவிப்பு துடிப்பு எனக்கு நல்லா தெரியுதும்மா, நல்லா தெரியுது. இருந்தாலும் சொல்றேன், இந்த விஷயம் வேற யாருக்காவது தெரிஞ்சது அப்புறம் நீ என்ன உயிர் பார்க்க முடியாது.
உன்னுடைய பெருந்தன்மைங்கிற திரைய போட்டு உண்மையை மறைச்சு என்ன தர்ம சங்கடமான நிலைக்கு ஆளாக்கிட்டே.
சித்தப்பா, டாக்டர் எதுக்கு வந்துட்டு போறாரு?
கோபாலுக்கு உடம்பு சரியில்லைப்பா, ஜுரம்.
ஏன் ஜுரமா?
அவனுக்கு ஜுரம் மட்டும் மாறும், இன்னும் என்னென்ன வரப்போகுதோ.
அப்படி சொல்லாதீங்க சித்தப்பா. நடந்ததெல்லாம் தம்பியே என்கிட்ட வந்து சொன்னான்.
உங்ககிட்ட என்ன சொல்லியிருப்பான்னு எனக்கு தெரியும். உன்னை பத்தி நான் அந்த முட்டை கடுதாசி எழுதலன்னு பொய்ச்சத்தியம் பண்ணிருப்பான். அதை நீ நம்பிட்டு பைத்தியார புள்ள பண்ணி.
சித்தப்பா, தம்பி ஒரு காலம் என்னை பத்தி அப்படி எழுதிருக்க மாட்டான். தயவு செய்து அவன் மேல சந்தேகப்படாதீங்க. நான் சொல்றதை நம்புங்க
ராஜு, உனக்கு ஒண்ணு சொல்றேன், அவனை பத்தி எந்த சிபாரிசு யாரும் என்கிட்ட செய்யாது.
சித்தப்பா.
கோபால், கோபால், டெம்பரேச்சர் அதிகமா இருக்கு. கோபால், இதுக்கெல்லாம் காரணம் எனக்கு நல்லா தெரியும். நீ அந்த லெட்டரை பத்தியே நினைச்சு மனசை குழப்பிக்கிட்டு இருக்க. அதைத்தான் நீ எழுதுன நான் சொல்லிட்டேனப்பா.
நீ சொன்னா மட்டும் போதுமா?
அம்மா, அப்பா கிட்ட கூட நான் சொல்லியிருக்கேன். நீங்க எல்லாம் தம்பியை வீணா சந்தேகப்படுறீங்க.
நான் ஒண்ணும் அவன் மேல சந்தேகப்படல. அவன் விதியை நினைச்சுதான் வேதனைப்படுறேன்.
அத்தை, இப்போ எப்படி இருக்கு?
அப்படியேதாம்மா இருக்கு. டாக்டர் மருந்து கொடுத்திருக்க.
அம்மா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. தம்பியை சீதா கவனிச்சுக்கோ. நீங்க போங்கம்மா.
வீணா அவளுக்கு என் சிரமம் கொடுக்குற.
இதுல எனக்கு என்ன சிரமம் இருக்கு?
அதானே சீதா, தம்பியை கவனிச்சுக்க. நான் வரேன் கோபால்.
அத்தை, இந்த மருந்து எப்படி கொடுக்கணும்?
இதை நாலு மணிக்கு ஒரு தடவையும் அந்த மாத்திரையை ரெண்டு மணிக்கு ஒரு தடவையும் கொடுக்க சொன்னார்.
முருகா முருகா, அண்ணி நீங்க நல்லா இருக்கணும்.
உங்களுக்கு ஒரு குறைவும் வராது, கவலைப்படாதீங்க.
அப்பா அண்ணி,
அடட, மருந்து தீர்ந்து போச்சே.
என் வியாதியும் தீர்ந்து போச்சு. இனிமே எனக்கு மருந்து வேண்டாம். ஏன் எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு இல்லை, உங்களை பார்க்கும்போது என் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. ஒரு வார காய்ச்சல் நீங்க ரொம்ப மாறிட்டீங்க.
இல்லை, நீங்க தான் ரொம்ப மாறி போயிட்டீங்க. ஒரு வாரமா சரியான சாப்பாடு இல்லாம ராப்பகலா கண்ணு முழிச்சிருக்கீங்கன்னு உங்க முகத்தை பார்க்கும்போதே தெரியுது.
கோபால், உன் உடம்பு நல்ல குணமாயிடுச்சுப்பா.
எல்லாம் அண்ணியோட தயவுமா.
எனக்கு தெரியாதா என்ன? சீதா, உன் முகத்தை பார்த்துதாம்மா என் மனசுல இருக்கிற துன்பங்களை எல்லாம் மறந்து என் கூர்லையே அடக்கி வச்சிருக்கேன். நீ மத்தவங்க மேல வச்சிருக்கிற அன்பு உனக்கு தெரியாமலேயே உன்கிட்ட இருக்கிற சிறந்த குணம். இதுகளுக்கு பரிசா உனக்கு என்ன கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல.
அம்மா, அந்த பீரோவில் இருக்கிற வைரமாலை எடுத்து கொண்டாந்து அண்ணி கொடு.
ஆகட்டும்பா.
அதெல்லாம் எனக்கு எதுக்கு?
மறுக்காதீங்க அண்ணி.
இந்தம்மா
வேண்டாம், மீனா வந்ததுக்கு அப்புறம் அவளுக்கு கொடுங்க.
மீனா அவ வந்து கோபாலோட குடும்பம் நடத்துற மாதிரி இருந்தா வைரமாலை இல்லம்மா, வைடூரிய மாலையும் செய்து போடலாம். அது போட்டு பார்க்கக்கூடிய பாக்கியம்தான் இந்த கண்களுக்கு இல்லை.
என்ன சொல்றீங்க?
சீதா, கோபால் படிக்காதவன், அவ புருஷனா இருக்க தகுந்தவன் இல்லையா? அவனை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதனால இனிமே இங்க வரவே மாட்டாள். கோபாலோட அப்பாவும் பிடிவாதமா இருக்கார். அவங்களும் தானா பொண்ணு அனுப்புற வழியை காணும். நான் ஒருத்தி என்ன செய்வேன்? கல்யாணமாகியும் பிரம்மச்சாரியா இருக்கிற என் பிள்ளைய பார்த்து பார்த்து வேதனை படுறேன்.
சீதா, எப்ப வந்த? கோபால் எப்படி இருக்கா?
அது இருக்கட்டும், நீங்க ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? உங்க தம்பி இப்படி இருக்காரு என்ன நியாயம்தானே? ஒரு குடும்பத்துல புருஷனும் மனைவியும் பிரிஞ்சிருந்தா அது அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்கள சேர்ந்த எல்லாருக்குமே கவலையும் கஷ்டமும் தான். இத பாருங்க, நாம் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன்.
என்ன சீதா?
இப்பவே திருச்சிக்கு போய் உங்க தம்பி குத்தவாளி இல்லைன்னு சொல்லி மீனாவை கையோட கூட்டிக்கிட்டு வந்துடலாம்.
ராவபகதூர் பத்தி உனக்கு தெரியாது சீதா.
இல்லைங்க, என் தம்பி என்னை பத்தி அப்படி எழுத மாட்டான்னு நீங்களே நேர்ல வந்து ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா அவர் சமாதானம் ஆயிடுவார். அது மட்டும் இல்லை, மீனாவோட அம்மா ரொம்ப நல்லவங்க. கல்யாணத்துக்கு அவங்க இங்க வந்திருந்தப்போ மீனாவை உன் தங்கச்சி மாதிரி நினைச்சு அவளை கவனிச்சுக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்புன்னு என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க அப்படி சொல்லியிருக்கும் போது அந்த பொண்ணு விஷயத்துல நாம அக்கறை இல்லாம இருக்கலாமா? போயிட்டு வரலாங்க.
சரி.
மீனா, சௌக்கியமாமா?
ஏதோ இருக்கேன். எங்க இவ்வளவு தூரம்?
உன்னை பார்க்க தான் வந்தேன்.
நான் நல்லா தானே இருக்கேன்.
உன் கணவருடைய நிலைமை நல்லா இல்லம்மா.
என்னவா?
நீ இல்லாம பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காரு.
அவர் செஞ்ச பாவத்துக்கு பைத்தியம் மட்டுமா பிடிக்கும்?
அப்படி சொல்லாதம்மா. வியாதியில விழுந்த கணவர் குணமாகணும்னு வேண்டிக்கிட்டு அவர் கட்டின தாலியே கடவுளுக்கு காணிக்கையா செலுத்துற புனிதமான பெண்ணினத்துல பிறந்த நீ இப்படி சொல்லலாமா? மீனா, உன் கணவரை பத்தி நீ சரியா தெரிஞ்சுக்கலம்மா.
அவர் படிக்காதவரும் நாகரிகம் இல்லாதவரும் நாலு பேரோட பழக தெரியாதவர். இதை தவிர அவரை பத்தி நான் வேற என்ன தெரிஞ்சுக்க முடியும்?
படிச்சா மட்டும் போதுமா? படிச்சதுனால தனி பெருமையோ படிக்காததுனால கேவலமோ வந்துட போறதில்லை. நல்ல பேரும் கெட்ட பேரும் அவங்கவங்க நடத்தையை பொறுத்துதாமா உண்டாகும்.
அது எனக்கும் தெரியும். எப்படியோ நீங்க கொடுத்து வச்சவங்க, அந்த பெருமையில என்னென்னமோ பேசுறீங்க.
இல்லம்மா, நீ நினைக்கிறது தவறு.
கல்யாணமான ஒவ்வொரு பெண்ணும் கொடுத்து வச்சவதான். கணவர் தன்னை தொட்டு தாலி கட்டினவருங்கிற ஒரே ஞாபகத்தோட பார்த்தா மட்டும் போதும்.
ஏன் வளர்த்துட்டே போறீங்க? இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
வேற என்ன வேணும்? இந்த விளக்க கொண்டு போய் அந்த வீட்டுல எரிய வைக்கணும்.
இந்த விளக்கோட வெளிச்சத்துல இருக்க அந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை.
ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறேன்?
வேற என்ன, அவர் படிக்காதவர். அவர்கிட்ட நான் எப்படி அன்பு செலுத்த முடியும்? அவரோட நான் சந்தோஷமா எப்படி குடும்பம் நடத்த முடியும்?
ஏன் முடியாது? என் கணவர் படிச்சு பட்டம் வாங்கினவர், நான் படிக்காதவ, பட்டிக்காட்டுல பிறந்து வளர்ந்தவ. இருந்தாலும் என் கணவர் என்கிட்ட அன்பு காட்டலையா? என்னோட சந்தோஷமா குடும்பம் நடத்தலையா?
அவர் படிச்சவரு, அதனாலதான் பெருந்தன்மையோட நடந்துக்கிறாரு.
அதையே தாமா நானும் சொல்றேன். நீயும் படிச்சவதானே, நீ மட்டும் உன் கணவர்கிட்ட ஏன் பெருந்தன்மையா நடந்துக்க கூடாது?
படிச்சவரை கல்யாணம் செய்துட்டு சந்தோஷமா குடும்பம் நடத்தாம எங்க அகம்பாவத்துல என்ன பரிகாசம் பண்றீங்களா?
ஐயோ, அப்படிலாம் நினைக்காதம்மா. பிறருடைய துக்கத்துக்காக நான் வருத்தப்பட்டிருக்கிறேனே தவிர என் சந்தோஷத்துக்காக நான் எப்பவுமே அகம்பாவம் கொண்டது கிடையாது. மீனா, கல்யாணத்துக்கு முதல் நாள் வரை என் கூட பிறந்த அக்கா தங்கை யாருமே இல்லைங்கிற குறை ஒண்ணு இருந்தது. அந்த குறையை நீ தீர்த்து வச்சுட்ட. சத்தியமா சொல்றேன், நீ என் சகோதரி மீனா, நீ என் சகோதரி.
சரி, சகோதரியாவே இருந்துக்குவோம். அதுக்காக நீங்க ஒண்ணும் சங்கடப்பட வேண்டாம். இத பாருங்க, இந்த தூது வர வேலை இதோட விட்டுடுங்க.
அப்படின்னா நீ என் கூட வரமாட்டியா?
கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்க உதிச்சாலும் மீனா அந்த வீட்டுல அடி எடுத்து வைக்க மாட்டான். இது உறுதி. தயவு செய்து இங்கிருந்து போயிடுங்க.